அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் காவல்துறை நண்பன் போலீஸ் பரிசோதகர் பிரதீப். நான் இந்த காணொலியை வெளியிடுறதுக்கான மிக முக்கியமான ஒரு காரணம் என்னவென்றால், இந்த தகவல் மிக முக்கியமாக வீட்டில் இருக்கும் பெண்கள் மற்றும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கும் பெண்கள், மேலும் தனியார் கம்பெனிகளில் வேலை செய்யும் பெண்கள் என பொதுவாக அனைத்து பெண்களுக்குமான ஒரு மிக முக்கியமான காணொலியாகவே இந்த காணொலியை நான் வெளியிடுகின்றேன். இது என்னவென்றால், நான் இது இன்று பேச எடுத்துக்கொண்ட மிக முக்கியமான தலைப்பு என்னவென்றால், ஆன்லைன் லோன் ஆப் என்ற தலைப்பாகும். இது என்னவென்றால், ஆன்லைன் மூலமாக கடன் வழங்கும் ஒரு பொறி என்று கூறலாம். அதாவது ட்ராப் வச்சு உங்களை அதுக்குள்ளே இழுக்கிறாங்க. அதாவது உதாரணம் சொல்ல போனால், நீங்கள் Facebook லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ ஏதோ ஒரு முறையில் உங்களுக்கு ஒரு லிங்க்கோ ஏதோ வாட்ஸ்அப் மூலமாக உடனடியாக உங்களுக்கு பண தேவை இருந்தால் கடன் உடனடியாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு முறையில் இந்த கடன் வழங்குகிற ஒரு திட்டம் வழங்குறாங்க. இதன் மூலமாக நீங்கள் இந்த ஆப்பை ஆன் பண்ணின உடனேயே உங்களோட தொலைபேசி இலக்கம் மற்றும் உங்களுக்கு மிக நெருக்கமானவர்களின் தொலைபேசி இலக்கம் 5 பெற்றுக்கொள்கிறாங்க. அதற்கு மேலதிகமாக உங்களது வாட்ஸ்அப் இலக்கம் கட்டாயமாக எடுத்துக்கொள்கிறாங்க. அது இல்லாமல் உங்களோட புகைப்படங்கள் மற்றும் இந்த மாதிரியான முக்கியமான தகவல்கள் நீங்கள் வழங்கும் பொழுது இந்த ஆன்லைன் லோன் ஆப் மூலமாக இவங்க இதை உங்களோட தனிப்பட்ட தகவல்கள் அனைத்தையுமே பெற்றுக்கொள்கிறாங்க. பெற்றுக்கொண்டு உங்களுக்கு ஒரு மணித்தியாலத்திலேயோ 2 மணித்தியாலத்திலேயோ நீங்கள் கேட்கிற பணத்தை, உதாரணத்துக்கு முதல்ல 10,000 ரூபா, பிறகு 25,000 ரூபா, 1,00,000 ரூபா, 5,00,000 ரூபா வரைக்கும் இந்த பணம் தரதாக உங்களுக்கு அவங்க தகவல்களை தருவாங்க. உடனே நாம் பேங்க் மூலமாக ஒரு லோன் எடுக்கிறதாலோ இல்லை ஃபினான்ஸ் மூலமாக ஒரு லோன் எடுக்கிறதாலோ அது ஒரு பெரிய ஒரு ப்ரொசீஜர் ஒன்று இருக்குது. அதாவது ஒரு பெரிய ஒரு செயல்முறை இருக்குது. என்னென்றால், நம்மளோட தனிப்பட்ட தகவல்கள் மற்ற தகவல்கள் எல்லாமே டாக்குமெண்டரியாக நாம் வந்து பாதுகாப்பான ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனத்துக்கு தான் நம்ம வழங்குகிறோம். அதனால் அவங்களுக்கு நமக்கு எதிராக நாம் அவங்களுக்கு லோன் கட்டலைன்னு சொன்னால் அவங்க நமக்கு எதிராக வழக்கு தொடரதான் முடியும் ஒழிய வேறு எந்த விதமான த்ரெட்டும் பண்ண முடியாது, பிளாக்மெயில் பண்ண முடியாது. ஆனால் இந்த ஆன்லைன் லோன் ஆப் மூலமாக நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன என்று சொன்னால், உதாரணத்துக்கு சொல்ல போனால், இந்த லோனை கட்ட முடியாத சூழ்நிலை வரும் பொழுது அவர்கள் இந்த குறிப்பிட்ட நமக்கு தெரிந்த 5 நபர்களது வாட்ஸ்அப் மூலமாக நம்மளோட வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணி, அதாவது சட்ட ரீதியான முறையில் அல்லாமல் வேறு முறைகளில் நமது வாட்ஸ்அப் கணக்கிலக்கத்திற்குள் நுழைந்து நமது ஏனைய நம்மளை தெரிஞ்சவர்கள் அனைவரது தொலைபேசி இலக்கங்களை எடுத்துக்கொண்டு இந்த தொலைபேசி இலக்கம் மூலமாக நம்மளை பற்றிய அவதூறான பேச்சுகள் மற்றும் நமது புகைப்படங்களை ஏஐ மூலமாக பிழையான வகையில் எடிட் செய்து நமது உறவினர்களுக்கும் நமது நெருங்கிய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி உங்களை பயமுறுத்தி உங்களை பிளாக்மெயில் பண்ணி உங்களோட உங்களிடம் நீங்கள் உங்களுக்கு கடனாக கொடுத்தது பணத்தொகையை விட பல மடங்கு அதிகமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் யாரும் இதை நினச்சி தனியாக இருந்து பிழையான முடிவுகளை நிறைய பேர் எடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரியான பிழையான முடிவுகளை யாரும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கான சைபர் கிரைம் மற்றும் போலீஸ், உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற போலீஸ் நிலையத்துக்கு போய் நீங்கள் இது சம்மந்தமாக முறைப்பாடு இடலாம். மற்றும் இது வந்து சட்ட ரீதியாக வழங்கப்படுகின்ற கடன் தொகை அல்ல. எனவே நீங்கள் யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உடனடியாக இந்த மாதிரியான கடன் தொகையில் பாதிக்கப்பட்டு உங்களுக்கு யாராவது உங்களை அச்சுறுத்தினாலோ பயமுறுத்தினாலோ பிளாக்மெயில் செய்தாலோ உடனடியாக நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுக்கு அருகில் இருக்கிற போலீஸ் நிலையத்துக்கு நீங்கள் போய் முறைப்பாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் கொமெண்ட்களில் நீங்கள் உங்களோட கொமெண்ட்க்கு கீழே நான் உங்களுக்கு இந்த தொலைபேசி இலக்கங்கள், நீங்கள் யாருக்கு முறையிடணுன்ற தொலைபேசி இலக்கங்கள் மற்றும் இமெயில் அட்ரஸ் போன்றவற்றை நான் உங்களுக்கு இதன் கீழே பதிவிடுகின்றேன். பண தேவைகள் எல்லாருக்கும் இருக்கும். பண தேவைகள் இருக்கின்றதுக்காக நமக்கு கிடைக்கிற பணத்தை விட அதிகளவாக நம்ம செலவு பண்ணோம்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நம்மளால் நிம்மதியாக வாழ முடியாது. இருந்தாலும் ஆன்லைன் லோன் ஆப் மூலமாக வழங்கப்படுற கடன் தொகை சட்ட ரீதியாக உங்களுக்கு வழங்கப்படுகின்ற கடன் தொகை அல்ல. எனவே யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உடனடியாக போலீஸ் நிலையத்துக்கு சென்று முறைப்பாடு செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் காவல்துறை நண்பன் போலீஸ் பரிசோதகர் பிரதீப்.